Sai Shankara நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நடமாடும் தெய்வம் நிகழ்ச்சியில் நம்ம வந்து மகா பெரியவாளுடைய பல அற்புதங்களை பார்த்து கொண்டிருக்கோம். அது மாதிரி ஒரு சில எபிசோட், போன எபிசோட்லலாம் நம்ம வந்து அவருடைய சீடர்களுக்கு, அதாவது மகா பெரியவாளுடைய இருக்கிற சீடர்களுக்கு அந்த மகான் வந்து எவ்வளோ அன்புள்ளம் கொண்டவராக இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் நிறைய வித்தியாசமான அற்புதங்கள். இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிற அற்புதம், அதாவது ஒரு திடுக்கிடும் அற்புதம் அப்படின்னே சொல்லலாம். அப்படின்னு ஒரு திடுக்கிடும் அற்புதம் அப்படின்னா, ஏன்னா தன்னை நம்பி வந்த பக்தர்களை எந்த கணத்திற்கும் போய் மகா பெரியவர் காப்பாற்றுவார் அப்படிங்கிறது தான் இந்த அற்புதம். ஏன்னா அதாவது பெரியவாளை நம்பிட்டா போதும், நிச்சயமா நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் பெரியவா வந்து காப்பாற்றுவா அப்படிங்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய அற்புதம் தான் இந்த வாரம். அடுத்த வாரம் நான் உங்களுக்கு சொல்ல போகிற அற்புதம். அதாவது ஒரு ஃபேமிலி, சென்னையில் ஒரு ஃபேமிலி. அவன் ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அப்பா அம்மா, அந்த அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்தை. அதுக்கப்புறம் அந்த அப்பா அம்மாவுடைய, அதில் அப்பாவுடைய அப்பா தாத்தா, அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை பாயிண்ட் ஆஃப் வியூலன்னு சொல்கிறேன். இந்த குழந்தை, இந்த குழந்தையோட அப்பா அம்மா, அந்த குழந்தையோட தாத்தா, இதுதான் அந்த ஃபேமிலி. இந்த ஃபேமிலி வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு ஹார்டன் மகா பெரியவாளோட டிவோட்டிஸ் இந்த ஃபேமிலி. இது என்னன்னா, சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தை, அதாவது இவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போதுலேருந்தே பெரியவாள்கிட்ட போய் பார்த்து பத்திரிக்கை வச்சு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி தான் இவங்களுக்கு கல்யாணம் நடந்தது. அதை மாதிரி அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இந்த குழந்தை பிறக்கும்போது, குழந்தை பிறந்த உடனே கொஞ்ச நாள் கழித்து சென்னையிலேருந்து காஞ்சிபுரத்துக்கு குழந்தைய எடுத்துன்னு போய் பெரியவா பாதத்தில் போட்டு ஆசீர்வாதம் பண்ணி அந்த குழந்தைய வாங்கின்னு வந்தா. அது வந்து ஒரு பொன் குழந்தை. அந்த குழந்தை பேர் காமாட்சி. பெரியவா சொல்லி காமாட்சின்னு அந்த குழந்தைக்கு பேர் வச்சா.
எல்லாம் அந்த குழந்தையோட இன்ச் பை இன்ச் அந்த குழந்தை வந்து வளர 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 இவ வந்து எல்லா வருஷமும் அந்த குழந்தையோட பர்த்டேவை ஒட்டியோ இல்லை பர்த்டேக்கு அப்புறமோ நிச்சயமாக காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு பெரியவாளை பார்த்துட்டு வந்துடுவா. அவ்வளோ ஒரு ஸ்ரத்தையான ஒரு பக்தியாக இருக்கிற குடும்பம். அந்த குழந்தை வந்து பிரமாதமாக படிச்சுன்னு இருக்கு. First standard, second standard, third standard அப்படி இப்படின்னு வந்து ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அந்த குழந்தை வந்தாச்சு. நல்லா படிச்சுட்டு இருக்கு. எல்லா வருஷமும் பெரியவாளை போய் பார்த்துட்டு அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டு எக்ஸாமுக்கு முன்னாடி பெரியவாளை போய் பார்த்துடுவா. பார்த்துட்டு அந்த எக்ஸாம் போய் எழு- எழுதினா அந்த குழந்தை வந்து நல்ல மார்க் வாங்கிடும் அப்படின்னு அவளுக்கு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரியே எல்லா எக்ஸாம்லேயும் நடந்தது. சரி, பெரியவா வந்து காப்பாற்றிட்டா அப்படின்ட்டு. அதை மாதிரி இவர் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். இந்த சென்னையில் இருக்கிற இந்த குழந்தையோட அப்பா வந்து அவர் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். இவங்க வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க. இவங்களும் இவங்களுடைய தொழிலில் என்ன ஒரு உதவி வேணும்னாலோ, அதாவது ஒரு ஆலோசனை வேணும் அப்படின்னா பெரியவாள்கிட்ட உத்தரவு கேட்காம எதுவுமே பண்ண மாட்டான். புதுசாக இதை பண்ணணும், புதுசாக அதை பண்ணணும் அப்படிங்கிற போது சரி, இந்த மாதிரி ஒரு அதாவது பெரியவா பெரியவா பெரியவான்னு இருக்கிற குடும்பம். இவா வந்து ஒரு வாட்டி வந்து காஞ்சிபுரத்துக்கு கிளம்புறா சென்னையிலேருந்து காரில். அந்த மாதிரி இவாளோட இன்னும் கொஞ்சம் ரிலேஷன்ஸும் வந்திருக்கா. இவ வந்து ரெண்டு வண்டியில் கிளம்புறான், ரெண்டு கார், ரெண்டு காரில் வந்து சென்னை டு காஞ்சிபுரம் வரா. வரும்போது சுங்குவார் சத்திரம் பக்கத்தில் வந்து ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல நிறுத்துறா. அவள் போகிற லேனில் வந்து ரெஸ்ட் ரூம் இல்லை, ஆப்போசிட் லேனில் தான் இருந்தது. சரி, அதனால அவள் என்ன பண்ணுறா அப்படின்னா, சரி நம்ம வண்டியை நிறுத்திட்டு கிராஸ் பண்ணி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்துறா. கிராஸ் பண்ணி, அதாவது இந்த அப்பாவும் தாத்தாவும் இவா ரெண்டு பேர், இந்த குழந்தையோட அப்பா தாத்தா இருக்கா இல்லையா, அவள் ரெண்டு பேர் மட்டும்தான் வண்டியை நிறுத்திட்டு கிராஸ் பண்ணி, அதுக்கப்புறம் அந்த வண்டியில் இருக்கிற ஒரு ரெண்டு பேர், இவ நாலு பேரும் வண்டியை நிறுத்திட்டு கிராஸ் பண்ணுறா. கிராஸ் பண்ணி போயிட்டு, ஏன்னா அந்த காஞ்சிபுரம் ஹைவே, அந்த சுங்குவார் சத்திரம் ரோடு அப்படின்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்க அது எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு ஒரு டிராஃபிக் இருக்கும் அந்த ரோட்டில் அப்படின்னு. இவ எல்லாரும் போகிறா. போயிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரா. போயிட்டு வந்தோடனே இந்த குழந்தை வந்து கார்லேருந்து இறங்கி அவள் தாத்தா அப்பா வரதை பார்க்கறது. என்னமோ அந்த நிமிஷத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட், தாத்தாவையும் அப்பாவையும் ஏதோ முதல் தரம் அப்பா தாத்தாவை பார்க்குற மாதிரி பயங்கர எக்ஸைட் ஆகி அந்த குழந்தை வந்து தாத்தா அப்பா அப்படின்னு கத்திண்டு குடு குடு குடுன்னு ஓடிடுது. வண்டியெல்லாம் தெரியாமல் ஓடினதில் என்னாச்சு, இவெல்லாம் பதறி போக, இவ பதறி போன மாதிரியே ஒரு பெரிய டேங்கர் லாரி வந்து அந்த குழந்தையை இடிச்சு தூக்கி போட்டாச்சு. அவ்வளோதான், ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறா எல்லாரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடிச்சு தூக்கி போட்டு ரத்தம் ரத்த விளாரா இருக்குது குழந்தை. என்னடா பண்ணுறது அப்படின்னா ஜஸ்ட் ஹார்ட் பீட் மட்டும் இருக்குது அந்த குழந்தைக்கு. உடனே என்ன பண்ணுறா, அவசரமாக தவால் டவால்னு தூக்கின்னு போய் இமீடியட்டாக தூக்குங்க குழந்தையன்னு பக்கத்தில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறான். சேர்த்த உடனே அவன் என்ன சொல்கிறான்னா, இல்லை இல்லை இது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான கேஸ், இங்கே வந்து இந்த கேஸை டீல் பண்ணுறதுக்கான வசதி இல்லை, தயவு செஞ்சு நீங்கள் வந்து சென்னை கொண்டு போயிடுங்க, இமீடியட்டாக கொண்டு போங்க, வித்தின் ஒன் ஹவர் இந்த குழந்தை சென்னையில் இருக்கணும் அப்படின்றான். இவாளுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு யோசிச்சுன்னு குடு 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 குடுன்னு ஓடுறான். அவ்வளோதான், அந்த குழந்தை தூக்கின்னு காரில் போட்டுன்னு எல்லாரும் ஓன்னு அழறா. ஐயோ என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுத்து, பெரியவாளை பார்க்க போகிற நேரத்தில் இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு காரில் அந்த குழந்தையை தூக்கி போட்டுன்னு போகிறா. அந்த குழந்தையை தூக்கி போட்டுன்னு போனால் சென்னைக்கு போயாச்சு. சென்னைக்கு போன உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறா. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண உடனே குழந்தைய வந்து ஐசியூவில் ஷிஃப்ட் பண்ணணும், இமீடியட்டாக ஷிஃப்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐசியூவில் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இவாளுக்கு ஒன்றுமே புரியல. டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வாய்ப்பு இல்லை, குழந்தை பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு டாக்டர். ஏன்னா நான் சொன்ன ஆக்சிடென்ட் வச்சு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த ஹைவேல வந்து ஒரு லாரி வருது, அந்த லாரி வந்து மோதுறதுன்னா அந்த லாரி எந்த ஸ்பீடில் வந்திருக்கும் நீங்களே இமேஜின் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்திருக்கும். அந்த நூறு கிலோமீட்டர் ஸ்பீடு இவ்வளோண்டு குழந்தைய வந்து இடித்தா என்ன ஆகுறது அந்த குழந்தை? அதுவும் இடித்த அடித்த அடியில் அந்த குழந்தை போய் தூக்கி போட்டிருக்கு, அப்படியே அந்த குழந்தைய தூக்கி போட்டு விழுந்திருக்கா. இவாளுக்கு பேச்சும் இல்லை எதுவும் இல்லை. அப்போது ஹாஸ்பிட்டலுக்கு இவாளுடைய ரிலேஷன் விஷயத்தை கேட்டு வரார். வந்துட்டு இந்த மாதிரி என்னமாச்சு என்னமாச்சுன்னதும், இல்லை இந்த மாதிரி வந்து குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுத்து, குழந்தை வந்து ஐசியூவில் எடுத்துன்னு போயிருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, எங்கே போகும்போது நடந்தது, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டபோது அவள் சொல்லியிருக்கா, அந்த மாதிரி காஞ்சிபுரத்துக்கு நாங்கள் பெரியவாளை பார்க்கறதுக்காக போயின்னு இருந்தோம், அப்போ இந்த மாதிரி ஆயிடுத்து. பெரியவாளை பார்க்கும்போது அந்த மாதிரி ஆச்சு, நீ நடந்திருக்காதே பெரியவாளை பார்க்கறதுக்கு. ஒன்று இவருக்கு தர்ம சங்கடம். இந்த உறவினர் ஒருத்தர் வந்தாருனாலே அவருக்கு வந்து ரொம்ப ச சங்கடம். ஏன்னா எல்லாருமே இவ எல்லாருமே பெரியவாளோட டிவோட்டிஸ் தான். அதனால் இவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர் ஒன்று என்ன பண்ணுறாரு, சரி நான் நான் ஏதாவது ஒரு யோஜனை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி குழந்தை ஐசியூவில் இருக்குது. இவர் வந்து ராத்திரி ஆற்றுக்கு போகிறார். ராத்திரி ஆற்றுக்கு போயிட்டு யோசிக்கிறார், இந்த மாதிரி என்ன பண்ணலாம், பேசாமல் ஒரு ஐடியா பண்ணலாம், நாளைக்கு கார்த்தால காஞ்சிபுரத்துக்கு கிளம்புவோம், நம்ம கிளம்பி போய் பெரியவாளை பார்த்துட்டு விஷயத்த சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்குது பெரியவா, எப்படியாவது அந்த குழந்தையை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு விஷயத்த சொல்லுவோம். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் போனால் தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டா டாக்டர்ஸ்லாம். இவாளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இந்த உறவினர் வந்து டிசைட் பண்ணுறார், நாளைக்கு கார்த்தால நம்ம காஞ்சிபுரம் கிளம்புறோம், பெரியவாளை போய் பார்க்குறோம், பெரியவா என்ன உத்தரவு கொடுத்தாலும் சரி நம்ம வந்து இதை அப்படியே வந்து இவாள்கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறார். முடிவு பண்ணிட்டு ராத்திரி தூங்குறார். அடுத்த நாள் காலையில் அவர் காஞ்சிபுரத்துக்கு கிளம்பினாரா, பெரியவாளை போய் பார்த்தாரா, பெரியவா இந்த குழந்தைய எப்படி காப்பாற்றினார், காப்பாற்றினாருங்கிறது நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும், எப்படி காப்பாற்றினார் அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பெரியவா சரணம்.